தண்ணீருக்குள் இருக்கிற அந்த நபரை பார். ஒரு பெரிய ஆபத்தில் மாட்டியிருக்கிறார் இல்லையா? அந்த மீன் அவரை விழுங்கிவிடப் போகிறது. அந்த நபர் யார் என்று உனக்கு தெரியுமா? அவருடைய பெயர் யோனா. இவ்வளவு பெரிய ஆபத்தில் அவர் எப்படி மாட்டிக்கொண்டார் என்பதை இப்போது பார்க்கலாம். கர்த்தர் யோனாவிடம், நினிவே என்ற ஒரு பெரிய நகரத்திற்குப் போ, அங்கே இருக்கிற ஜனங்கள் மிக மோசமான காரியங்களைச் செய்து வருகிறார்கள், அதை பற்றி நீ அவர்களிடம் பேச வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் யோனாவுக்கு அங்கு போக இஷ்டமே இல்லை. அதனால் நினிவேக்கு எதிர் திசையில் போகும் ஒரு படகில் ஏறிக்கொள்கிறார். யோனா இப்படி ஓடிப்போவது கர்த்தருக்கு பிடிக்கவில்லை. எனவே பயங்கரமான ஒரு புயலை அவர் உண்டாக்குகிறார். அந்த படகு மூழ்கிப் போய்விடும் அளவுக்கு புயல் கடுமையாக வீசுகிறது. என்ன நடக்குமோ என்று அந்த படகோட்டிகள் பயந்து நடுங்குகிறார்கள். உதவிக்காக தங்கள் தங்கள் கடவுள்களை நோக்கி கூப்பிடுகிறார்கள். கடைசியாக யோனா அவர்களை பார்த்து, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய கடவுளான உன்னதமான கர்த்தரை தெய்வமாக வணங்குகிறவன் நான். அவர் என்னிடம் சொன்னதைச் செய்யாமல் இப்போது நான் ஓடி வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு அந்த படகோட்டிகள், இந்த புயலை நிறுத்த நாங்கள் உன்னை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். என்னை கடலுக்குள் எறிந்து விடுங்கள், கடல் மறுபடியும் அமைதியாகிவிடும் என்று சொல்கிறார்கள். புயல் உடனே நின்று விடுகிறது. கடலும் அமைதியாகி விடுகிறது. யோனா தண்ணீருக்குள் மூழ்கிக் கொண்டு போகையில் ஒரு பெரிய மீன் அவரை விழுங்கி விடுகிறது. ஆனால் அவர் சாகவில்லை. மூன்று நாட்களுக்கு அந்த மீனின் வயிற்றுக்குள் இருக்கிறார். தேவனுக்கு கீழ்ப்படிந்து நினிவேக்கு போகாததற்காக யோனா மிகவும் வருந்துகிறார். அதனால் அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? உதவிக்காக தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். அப்பொழுது அந்த மீன் யோனாவை கரையில் கக்கி போடும்படி கர்த்தர் செய்கிறார். அதன் பிறகு யோனா நினிவேக்குப் போகிறார். கர்த்தர் நம்மிடம் எதை செய்ய சொல்கிறாரோ அதை செய்வது எவ்வளவு முக்கியம் என்று இது நமக்கு கற்பிக்கிறது இல்லையா? சர்வ வல்லமையுள்ள ஆண்டவரே, அரைகுறையான கீழ்ப்படிதலில் நீர் பிரியமாயிருப்பதில்லை. உம்முடைய வார்த்தைகளுக்கு முற்று முழுவதுமாக கீழ்ப்படிவதற்கு என்னை ஒப்புவிக்கிறேன். என்னை உம் மண்டைக்கு வழி நடத்தும். ஆமென்.